இதுல இருக்கிற மாதிரியே சட்டை தைக்கணும், துணி எடுத்து போறோம்.
இந்த மாதிரி துணியெல்லாம் எடுக்கிறீங்க, உங்க பொண்ணுக்கு நல்லா படிச்ச மாப்பிள்ளைய பாத்துட்டீங்க போல இருக்கு.
என்ன பார்த்தா உனக்கு மாப்பிள்ளை மாதிரி தெரியலையா? லொல்லு தான் போட்டனா. எம் ஏமாமா, இவன் கிட்ட நான் தான் மாப்பிள்ளைன்னு சொல்லியா?
நீதான் மாப்பிள்ளன்னு ஊருக்கே தெரியும்டா.
தெரியும் தெரியும்.
ஆனா எனக்கு தெரியாதுங்க.
ஏன் தெரியாது? ஏன் உனக்கு தெரியாது? வேணாம், இந்த இந்த கடை நமக்கு சரிப்பட்டு வராது, இது வேண்டாம் மாமா.
இருடா டேய்.
நான் சொல்றேன், இந்த கடை நமக்கு வேணாம், வேணாம், வேண்டாம் மாமா.
தம்பி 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 கோச்சிக்காதீங்க தம்பி, அவன் ஏதோ தெரியாதமா சொல்லிவிட்டான். ஐயா, உன் மேல கிழிக்கிறது தானே, எந்த கழுத மாப்பிள்ளை இருந்தா உனக்கு என்னய்யா?
என்ன பார்த்தா உனக்கு கழுத மாதிரி தெரியுதா?
ஐயோ, நீங்களா மாப்பிள்ள? ராஜகலை சொட்டுதே.
பக்கெட்டை கொண்டாந்து புடிச்சுக்கோ.
ஐயோ, எடுத்து போடியா. என்னையா வேடிக்கை, வேலை பாருங்க. என்னப்பா இதெல்லாம் சாக்கு துணி மாதிரி இருக்கு?
இது சரிப்பட்டு வராது, தள்ளு, நானே எடுத்துக்கிறேன். மாமா இதா. ஓ பீமா, எப்படி இருக்க?
அதே பொண்ணுமணி தம்பி, உட்காருங்க தம்பி, நான் சௌரியமா தான் இருக்கிறேன்.
இத பார், இந்த பொம்மையில இருக்கிற மாதிரியே இந்த துணியெல்லாம் எனக்கு தச்சு கொடுக்கணும்.
இந்த மாதிரி தான் எனக்கு தைக்க தெரியாது தம்பி. இதெல்லாம் டவுன் தையக்காரங்க தான் தைப்பாங்க.
ஓய், தேள் கொடுக்கு மீச திருகிடுவேன். பொம்மையை பார்த்து வெட்ட வேண்டியதானே? கண்ணு பாக்குது, கை வெட்டுது, தச்சு கொடு. நான் அரை டவுசர் போடுற காலத்துல இருந்து அண்டர் டிராயர் போடுற வரைக்கும் நீ தானே தச்சு கொடுக்குற.
ஆமா,
அதே கொஞ்சம் நீட்டி தச்சு கொடுத்துரு. இப்ப நீ தச்சு கொடுக்கல, உன் நரம்பு எடுத்து நானே தச்சிருவேன்.
வேணாம் தம்பி, எப்படியாவது கஷ்டப்பட்டு நானே தைச்சுடுறேன்.
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெக்கம், கை மூடுதே வெக்கம், பொன் மாலை மயக்கம், பொன் மாலை மயக்கம். ஆஹா, என்ன ஒரு தோற்றம்! ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே, பூரண நிலவோ புன்னகை மலரோ, புன்னகை மலரோ, அழகினை ரசித்தேன், அழகினை ரசித்தேன், அமுதத்தை குடித்தேன், துடித்தேன். பொண்ணுமணி, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
இந்த கால் உள்ள மாட்டேங்கிட்டு வெளியே வர மாட்டேங்கிறா.
என்னப்பா நீ?
இந்த காலை நானே போடுறேன்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். என்ன உள்ள ஒரே இருட்டா இருக்கு? காலையே காணா. எங்க வருது?
வருதுடா, வெளியே வருது, வருது.
வருதுப்பா. அப்பா,
இந்த கையை வெளியே எடுத்து விடு.
கால் அழுத்ததுக்கு மூஞ்சி வந்து போச்சு. இனி கையை எடுத்தா வாய் அழிக்க வேண்டியதான். நீ மாட்டி காட்டு, நான் பார்த்து சொல்றேன்.
எப்படி இருக்கு? முழுசா எப்படி இருக்கு?
கொஞ்சம் இரு. இத நான் எப்படி சொல்றதுன்னே தெரியல, அப்படி இருக்கு. பொண்ணுமணி, நானும் எவ்வளவு நேரமா முடியாது வண்டியில உட்காந்துக்கிறேன்ப்பா.
அது சிந்தாமணி உட்கார இடம், நீ உட்கார்ந்து அசிங்கப்படுத்திடுவேன். குதிரை பக்கத்துலயே கழுத மாதிரி ஓடி வா.
பொண்ணுமணி,
என்ன பொண்ணு சிந்தாமணி ஊர்ல இருந்து வந்து ஸ்டேஷனுக்கு போறேன், அதுக்குதான்.
எங்க போயிட்டு இருக்க? அதான் அடிக்கடி வருதே, எதுக்கு இந்த ஆர்ப்பாட்டம்?
ஐயோ, இவங்களுக்கு விஷயமே தெரியாது போல இருக்கு. ஏண்டா இங்க வா. இந்த தடவை சிந்தாமணி வருது இல்ல, வந்த உடனே எனக்கு அதுக்கு கல்யாணம். ஏண்டா நீ சொல்லவே இல்லை?
ஐயோ,
அதுக்குதான் இந்த அலங்காரமா?
இது என்ன அலங்காரம்? சிந்தாமணி வந்து வண்டியில உட்கார்ந்தாதான் அலங்காரமே. ம்
இந்தாங்க முனியாண்டி அஞ்சு ரூபா.
முனி அஞ்சு,
கந்தசாமி கவுண்டர் பத்து ரூபா,
கந்தசாமி கவுண்டர் பத்து. ஏய், காசு பத்திரம். அஞ்சு பத்து திருட்டு போயிட்டா தப்பா போயிடும். மொய் பணம் திருட்டு போய் அடிபட்டு செத்தவங்க ரொம்ப பேரு. எவ்வளவு இது?
எட்டனா.
இது வச்சது யாருடா?
அந்த நிக்கிற பாருங்க, அந்த ஓடுற பாருங்க.
டேய் டேய் கல்யாண மாட்டியா?
டேய் நில்றா.
டேய் நில்றா.
ஏய்
டேய் நில்றா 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 நில்றா. டேய் டேய் நில்றா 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 நில்றா. டேய், என்ன இது?
எட்டனா.
எதுக்கு வச்ச?
மொய் எழுதுனேன்.
எதுக்கு?
சந்தோஷத்துக்கு தான்.
யார் சந்தோஷத்துக்கு?
பொண்ணு மாப்பிள்ள சந்தோஷத்துக்கு.
ஓ, இந்த எட்டனா வாங்கிட்டு பொண்ணு மாப்பிள்ளை சந்தோஷம் அடைஞ்சிருவாங்களா? இல்ல இந்த எட்டனா வச்சு சர்வதேச கடனை அடைச்சிடலாம்னு நினைச்சியா? இந்த எட்டனா வைக்கிறதுக்கு ஒருத்தன் வந்தியா?
இல்ல குடும்பத்தோட வரணும்னு பத்திரிக்கை போட்டிருந்தாங்களே, நாங்க பதினாறு பேர் வந்தோம்.
அடேங்க அப்பா, பதினாறு பேரா? டேய், நீங்க சாப்பிட்ட இலை எவ்வளவு தெரியுமா? ஒரு இலை ஒரு ரூபாய். பதினாறு பேருக்கு பதினாறு ரூபாய் இலைக்கே ஆகுதுடா. ஒரு வருஷத்துக்கு உட்கார்ந்து கட்டுன மாதிரி கட்டிருக்கீங்க. கைவிட்டு வாந்திடுறேன், வாந்திடுறா.
சத்தம் போட்டு பேசாதீங்க, மான பிரச்சனை.
மானம் என்னடா மானம்? எட்டனாவுக்கு மண்டி போட்டு குடும்பமே உட்கார்ந்து தின்னுருக்கீங்க, உங்களுக்கு மான பிரச்சனை வேற யாரா? பாத்தடா, இந்த பார், இந்த எட்டனா வச்சு இஞ்சி மரமா வாங்கி தின்னு, இல்ல சோடா வாங்கி குடி. இனிமே கல்யாண வீட்டு பக்கம் நீ வந்த மொன்ன கத்தியை வச்சு காதாத்துருவேன். போடா.
சித்தப்பு, அவனை ஏன் துரத்தி அடிங்க?
விரட்டி விரட்டி அடிக்கணும். அடே, அவன் கடனை உடனே வாங்கி கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணா எட்டனாவை மொய் வச்சுட்டு பதினாறு பேரை கூட்டி வந்து திருட்டு போறான்டா. பொய் எதுக்கு வைக்கிறது? கல்யாண வீட்டுக்கார கஷ்டம் தீர்றதுக்கு ஒரு ஆயிரம் ஐநூறு வச்சா தானே நம்ம மேல மதிப்பு மரியாதை வரும்.
ஓ, மொய் வச்சு ஆயிரம் ஐநூறு வைக்கணுமா?
பின்ன இவனை மாதிரி எட்டனா வைக்கிறதா? காஞ்ச பய காஞ்ச பய வர.
ஏங்க, அமாவாசையில பிறந்த எங்க அண்ணன் பையனை பாத்தீங்களா?
பாக்கலீங்க.
தம்பி, அந்த கருப்பு பையனை பாத்தியா? பையா பையா,
ஐயா இந்தாங்க.
சரி நீ போ. ஆ சித்தப்பு,
என்னடா அது மாலையும் கையுமா கூண்டு வண்டியில வந்து இறங்குற?
எல்லாம் ஒன்னால சித்தப்பு.
என்னாலயா?
ஆ எப்பவும் ஏன் பேச்ச கல்றா ஏன் பேச்ச கல்றான்னு சொல்லுவியா?
எதுக்குடா?
அதப்படி நடந்தனா அதுக்கு தான் இந்த மரியாதை. நியாயமா பார்த்தா இந்த மாலை உனக்கு தான் தேரணும் சித்தப்பு. இத புடி. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க சித்தப்பு.
ஐயோ ஐயோ, எங்க அண்ணன் பெத்த மகனே, என் சொல் பேச்சு கேட்டு இவ்வளவு மரியாதை வாங்கிட்டு வந்திருக்கேன்னா நீ தாண்டா நான் பெக்காத புள்ள. யோ, புள்ளை பெத்தவங்கள இங்க வாங்கயா. அட வாங்கயா.
கூப்பிடாருல.
நாச்சி எதுக்கு கூப்பிடுறாப்புல?
யோ, பிள்ளைங்கனால அப்பனுக்கு பெருமைன்னு புஸ்தகத்துல நீங்க படிச்சிருப்பீங்க, நேர்ல பாத்திருக்கீங்களா ஐயா? வந்து நிக்கிறான் பாரியா சிங்க குட்டி, எங்க அண்ணன் மகன் எனக்கு பெருமையை தேடி கொடுத்திருக்கான் ஐயா. நீங்களும் தான் பிள்ளைகளை பெத்து வச்சிருக்கீங்களே. அப்படி என்ன ராஜா நீ செஞ்ச?
பக்கத்தூர் கல்யாணத்துக்கு போனா எல்லா பையிலும் அஞ்சு பத்து ரூபா மொய் செஞ்சுக்கிறாங்க. நீ என்ன சொன்ன? ஆயிரம் ரூபாய் சொன்னீல்ல, அள்ளி வச்சுட்டேனே.
யோ பாருங்க ஐயா, சின்ன பையன் ஆயிரம் ரூபாய அள்ளி வச்சிருக்கான் ஐயா.
ஆமா, ஆயிரம் ரூபாய் உனக்கு ஏது?
நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது நீ ஒரு உண்டியல காசு போட்டு வருவியா, அதை உடைச்ச ஆயிரத்தி நாலு ரூபாய் தேறிச்சு. ஆயிரம் ரூபாய் மொய் எழுதிட்டு நாலு ரூபாய்க்கு கடலை பொரி வாங்கி சாப்பிட்டேன்.
ஏன்யா இந்த மாதிரி ஒரு புள்ளைய பெற்றுட்டு எங்க மூஞ்சிலேயே காரி துப்புறியா நீ?
மாலையை போட்டு வில்லு வண்டியிலே வந்து இறங்குற, இதே மாலை போட்டு உன்னை பாறை அனுப்புறானா?
ஏன் சாமி ஒரு மாதிரியா இருக்குங்க?
நம்மால தீர்க்க முடியாத பிரச்சனையை யார் தீர்த்து வைப்பாங்கன்னு யோசனை பண்றேன்.
எனக்கும் அதே மாதிரி பிரச்சனை தான் சாமி. எங்க சித்தப்பு தொழில் தெரியல தொழில் தெரியலன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கு. துக்கு தொண்டை அடைக்குது. என்ன பண்றது? நானும் சொந்தமா தொழில் பண்ணலாம்னு ஆசையா இருக்கு.
ஒரு ராசியான தலையா பார்த்து தொழில் ஆரம்பி.
அதனாலதான் முத முதல்ல உங்க தலையை வெட்டலாம்னு இருக்கேன்.
ஏண்டா நாய, யார பார்த்து என்ன வார்த்தைடா சொல்ற? நீ கை வைக்கிறதுக்கு இவர்தால தான் கிடைச்சுதா? நீ கை வச்சு இது வரைக்கும் எந்த காரியமாவது விளங்கி இருக்காடா?
இப்படியே சொன்னா நான் யார் தலையை தான் வெட்டுறது?
ஒரு கண்ணாடி எடுத்து உன் காஞ்ச தலையை பார்த்து நீயே கொத்திக்கடா.
நாச்சி, ஏன்பா அவன் இப்படி திட்டுற?
சாமி, நான் சொல்றேன்னு நீங்க தப்பா நினைக்காதீங்க. இது வரைக்கும் பெத்த குழந்தையை பார்த்து எந்த தாயாவது செத்திருக்காளுங்களா? இவன் பிறந்த உடனே மூஞ்சி பார்த்தா இவங்க அம்மா செத்து போயிட்டா, ஈன்னு சிரிச்சிருக்கா, இவங்க அப்பா நெஞ்சு வடி செத்து போயிட்டா. வாழ்நாள் பூரா என் கூட இருந்து நான் செத்துக்கிட்டு இருக்கேன், இவன் சாக மாட்டேங்கிறானுங்களே.
சாமி, இது சரிப்பட்டு வராது. நான் ரோசக்காரன், என் சொத்தை பிரிச்சு கொடுக்க சொல்லுங்க.
சொத்தா?
ரெண்டு மொன்ன கத்திரி ஒரு மூட்டை மசூர் இருக்கு, அதை பிரிச்சு எடுத்துட்டு போய் பொழைச்சுக்கடா.
சாமி, இனிமே யார் தயவும் எனக்கு தேவையில்லை, நான் தனியா நின்னு காமிக்கிறேன்.
போடா, போய் தனியா நில்லு, ஒரு ஓரமா நில்லு, ஆத்துல நில்லு, குளத்துல நில்லு, வேகமா ரயில் வரும்போது எதுக்கால் நில்லு, ஏன் முன்னால் நிக்காத, போயிடு போயிடு.
டாட்டா.
போறத பாருங்க, அடிக்கு தப்புன பண்ணி மாதிரி. தாராதாரம் தெரியாத நாயக சாமி. இங்க பாருங்க, நான் வந்த வேலையை விட்டு வேற ஏதோ பேசிட்டு இருக்கிறேன். சாமி, நம்ம சின்னம்மா சிந்தாமணி குறிப்பெடுத்து பாத்துனுங்க, சட்டப்படி அதுக்கு இந்நேரம் கல்யாணம் ஆகியிருக்கணுங்க. நீங்க தான் படிப்பு முடிட்டு அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ ஒண்ணு கெட்டு போயில்லைங்க, சட்டு புட்டுன்னு அதுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்க, எல்லாம் சரியா போயிடும். நான் ஒண்ணு சும்மா சொல்லிங்க, ஜாதகம் அப்படித்தான் சாமி சொல்லுது.
பலகாரம் பண்றதுக்கு வகுத்தம்பாளையம் சமயக்காரன் நான் வர சொன்னேன்னு சொல்லி போட்டு வா.
சரிங்கம்மா.
ஓ
நீ ஒண்ணும் ரொம்ப ஓட்ட பண்ணாட்டு பண்ணிக்காத.
போடா மொட்டை பண்ணாட்டு.
ஏன்னு கவுண்டர, என்ன நீங்க வர சொல்லிட்டு ஆளாடு பேசிட்டு இருந்தா என்ன கருத்து?
ஆ, இந்த பக்கம்.
உட்காருங்க, பண்ணி விட்டு போற. யாராத்தான் உள்ள கொஞ்சம் கிண்ணில தண்ணி கொண்டா.
ஆ ஆ உணர்ந்த போட்டி திறந்துருவே நீ.
பின்ன இந்த பொட்டி வச்சுட்டு இன்ஜினியர் வேலையா பார்க்க முடியும்?
ஆமா, இன்ஜினியர் வேலை நீ பார்த்துட்டாலும்
பேசாம உட்காருங்க, அத தண்ணி கொண்டா.
நான் உன்னை வர சொன்னது நம்ம மாப்பிள்ளை பொன்மணிக்கும் நம்ம அம்மனிக்கு கல்யாணம்.
என்னது? ஏனுங்க இந்த விஷயத்தை முதல்லயே சொல்ல வேண்டியதானுங்க.
அதுக்காக தான் கவுண்டர் காலையில இருந்து அல்லாடிக்கிட்டு இருக்கிறேன்.
நாச்சி, ம் நாச்சி, நான் இங்க இருக்கும்போது யாரும் வேலை செய்யக்கூடாது, அவர்கிட்ட சொல்லுங்க.
ஏங்கன்னு கூப்பிட்டீங்களாக்கும்?
ரங்காத்தா, கல்யாண மாப்பிள்ளை வேலை வெட்டி எதுவும் செய்யக்கூடாதுன்னு எடுத்து சொல்லு.
வேணுங்க என் ஆச்சி கேட்டுச்சு.
யாரு என்ன வேலை செய்யணும்னு எனக்கு நல்லா தெரியும். வயசான காலத்துல வரிஞ்சு கட்டிட்டு நிக்காம ஓரமா போய் உட்கார சொல்லுங்க.
ஏன் ரங்காத்தா, வயசான கேட்டுகளை எல்லாம் ஒரு ஓரமா உட்கார சொல்லி தம்பி சொல்லுச்சு, காது கேட்டுச்சா?
யார பார்த்து கேளுங்கிறான்? ஆட்டுக்கு பள்ளத்துல வேகம், ஆனைக்கு காடு மடல வேகம்னு எடுத்து சொல்லு அவங்ககிட்ட.
ஆட்டுக்கு பள்ளத்துல வேகம், ஆனைக்கு காடு மேடல வேகம், புரிஞ்சுதா?
என்னது மாயா பஜார் ரங்காரா மாதிரி பேசுது, ஐயோமா வீரப்பா மாதிரி சிரிக்குது.
யாரு ஆடு யாரு ஆனன்னு கேட்டு சொல்லுங்க நாச்சி.
யாரு ஆடு யாரு யானைன்னு எங்களுக்கு தெரிஞ்சாகணும்.
நான் தான் ஆனைன்னு அடிச்சு சொல்றேன் ரங்காத்தா.
அவர்தான்
நான் தான் ஆனன்னு நீங்களும் அடிச்சு சொல்லுங்க நாச்சி.
அவர்தான் பூனை. அடியில பூ வாங்கிடுச்சு ரங்காத்தா, அவர்தான்.
நான் தான் யானை.
நான் தான் யானை. இது யாரு? ஆ சங்கரா. டேய் சங்கரா, என்ன என்ன இதை புடி, எனக்கு சிந்தாமணி கல்யாணம் வந்து சேர்ந்துடு. ஆ ஆ நீ யாரு? ஊருக்கு புதுசா? பரவாயில்ல, இந்த பேர் இல்ல, நீ எழுதி வந்து சேர்ந்துரு. மாமா, மாமா வெளியா வெளியா, எனக்கு சிந்தாமணி கல்யாணம் மாமா சொல்ல சொன்னாரு, வந்து சேர்ந்துரு.
என்ன தம்பி?
என்ன வீட்டுல எல்லாரையும் கூட்டம் வந்துரு.
வந்துடும் தம்பி.
ஐயா ஐயா ஐயா, இது கொஞ்சம் பிடிக்கா.
வாங்க பொண்ணுமணி.
எனக்கு சிந்தாமணி கல்யாணம் முதல் நாளே வந்து தங்கி நல்லா சாப்பிடணும்.
ஆ ஆ.
ஓய், உங்க எல்லாருக்கும் தான் வந்து சேர்ந்துருங்க. என்ன ஏய் நில்லுங்க. என்ன என்ன இப்ப என்ன ஆகி போச்சு? நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன். எனக்கும் சிந்தாமணிக்கும் கல்யாணம். ஏன் இப்படி நடுங்குறீங்க? அடி பலமா.
ஒன்னும் மனசுல வச்சுக்க வேண்டாம். அடிச்ச கடனை கல்யாணத்துக்கு வந்து நல்லா தின்னு தீத்துக்கலாம். நல்லா.
என்ன யாரையுமே காணா. ஐயா சேவிங்க. ஐயா, உங்க மூஞ்சில எத்தனை தடவை இந்த கத்தி விளையாண்டு இருக்கு, உங்க தலையில எத்தனை தடவை இந்த கத்திரிக்கோல் விளையாண்டு இருக்கு. வாங்க வெட்டி விடுறேன்.
புதுசா உங்க அண்ணன் பையன் கடை வச்சிருக்கான். எனக்கு ரஜினிகாந்த் மாதிரி வெட்டி விடுவான். நீ வெட்டுவியா?
இந்த மண்டையில ரஜினிகாந்த் மாதிரி வெட்ட முடியாது.
நான் அங்கேயே வெட்டிக்கிறேன்.
கிணறு வேணா வெட்டலாம் உன் மண்டையில.
பேசிட்டு எவனும் கிட்ட வர மாட்டான்.
அம்மா, நீங்களாவது முடி வெட்டிக்கங்கம்மா.
பொம்பளைய பார்த்து முடி வெட்டிக்கலாம் நான் கூப்பிடுறேன்.
அம்மா, அமெரிக்காவில எல்லாம் பொம்பளைங்க முடி வெட்டிக்கிறாங்கம்மா.
கூப்பிடியா? வந்துட்டானுங்க.
அம்மா, நீங்க பாப்பு வெட்டிக்கங்கம்மா.
செருப்பு பிஞ்சிரும், ஜாக்கிரதை.
சரி, ஈரும் பேனோடவே அலையுங்க. அப்படி என்னதான் அதிசயமா வெட்டுறான்?
புண்ணு தலையா, பொடுகு தலையா, சரங்கு தலையா? இது என்ன மிஷின் தெரியுமாடா? வியாதியில போக்குற புது மிஷின் அமெரிக்கால இருந்து வந்திருக்கு. உங்களை எல்லாம் அமெரிக்கன் ஸ்டைல்ல மாத்தலாம்னா முடியாது இருக்கே. பியூட்டிஃபுல் முடி, எக்ஸலன்ட். வரிசையில வாயா.
டேய்,
யார் நீ?
கண்ணாடியை கழட்டுறா.
சித்தப்பு.
குருட்டு நாயே, கண்ணு தெரியாம தான் இவ்வளவு நேரம் செதுக்கி விட்டுட்டு இருந்தியா? இது என்னடா ஸ்டைலு?
மியா குச்சி தீ குச்சி ஸ்டைல்.
இப்படியே போனா இவன் வீட்டுக்குள்ள விடுவாங்களா? செதுக்கி விடுறா.
அதுல முடியாது.
டேய், இப்படியே போனா தெருவுல நாயெல்லாம் துரத்தி துரத்தி கடிக்க.
நோ, இது ஏன் ஸ்டைல்.
உன் ஸ்டைலா? அப்ப இத புடி, என் ஸ்டைலுக்கு ஏதாவது பண்றேன். இது என்னடா இது? குடுமியில சேர்த்தி இல்ல, கொண்டையில சேர்த்தி இல்ல, இருடா.
சித்தப்பு,
என்னடா சொத்தப்பு?
என்னைக்கு உன் போட்டோ மாட்டினோ அன்னையில இருந்து வியாபாரம் ஓஹோன்னு நடக்குது. இனிமே வேலை செய்ய வேண்டியதில்லை, உட்கார வச்சுன்னு சோறு போடுறேன்.
உட்கார வச்சு சோறு போட முடியாது, நீ படுக்க வச்சு சோறு போட முடியாது.
ஏன்?
ஊருக்குள்ள இருந்தே நூறு பேரு, அத்தனை பேரையும் வழுக்க சிரைச்சு விட்ட. அங்க பாரு, எல்லாரும் பாறாங்கல்லாட்டு போறானுங்க. இந்த மண்டையில எப்ப முடி முளைக்கிறது, நம்ம எப்ப தொழில தொடங்குறது? அட பரதேசி நாய, என்னடா சவர போட்டு எங்க தொங்க விட்டுருக்க?
ஓ, அது டிவி ரேடியோ சித்தப்பு.
டிவி ரேடியோவா?
பாத்தியா சித்தப்பு, நம்மளை பத்தி பாட்டு பாடுது.
இதயத்தை விரல விட்டு ரொம்ப குடையுதுடா, ரொம்பவும் குறையக்கூடாது.
இப்ப என்ன சித்தப்பு பண்றது?
கத்தி எடுறா, நீ எடுத்துக்கடா.
எதுக்கு?
இப்பத்துக்கு எவன் தலையில முடி முளைக்காது, என்ன பண்றது? உன் தலையை நான் அடிக்கிறேன், என் தலையை நீ அடி. தெளி தேடா கத்திய.
என்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, உன்னை சொல்லி குற்றமில்லை.